உட்டா மாகாணத்தில் உள்ள பள்ளி நூலகங்களிலிருந்து பைபிள் நீக்கப்பட்டது. அமெரிக்காவின் உட்டா மாகாணத்தில் உள்ள ஒரு பள்ளி மாவட்டம் தொடக்கம் மற்றும் நடுநிலை பள்ளிகளிலிருந்து கிங் ஜேம்ஸ் வெர்ஷன் பைபிளை நீக்கியது. ஆங்கில வேதத்தில் பல பதிவுகள் உண்டு. English Standard Version, New Living Translation, New Revised Standard Version, King James Version போன்ற பல பதிவுகள் உண்டு. இதில் கிங் ஜேம்ஸ் பைபிளில் குழந்தைகளுக்கு பொருத்தமற்ற தலைப்புகள் அநாகரிகமாக இருப்பதாக பெற்றோர் அளித்த புகாரை அடுத்து இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. டேவிட்ஸ் பள்ளி மாவட்டம் எடுத்த முடிவில் 7 முதல் 8 பதிவுகளை வேதத்திலிருந்து நீக்கியதாக கூறப்படுகிறது. கடந்த 2022 கொண்டுவரப்பட்ட புத்தக தடை சட்டம் மூலம் கிங் ஜேம்ஸ் வெர்ஷனை உட்டா மாகாணத்தில் உள்ள தொடக்க மற்றும் நடுநிலை பள்ளியிலிருந்து தடை செய்யப்படுவதாக தெரிவித்துள்ளனர். இச்சம்பவம் கிறிஸ்தவர்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.